Praise the Lord. திரு வெளிப்பாடு நுழைந்த வாசகம் பிரிவு 2 இறை வார்த்தை 10. இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு, அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த 2 வருடம் முழுவதும் எங்களை பாதுகாத்து புதிய நாளை கொடுத்ததுக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் பாதம் அமர்ந்து செபிக்க எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காக எமக்கு நன்றி அப்பா. வழியும் உண்மையும் வாழ்வுமானவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பினால் ஆசீர்வதிக்கப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்று கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி அப்பா. இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு, அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். இப்போ பாருங்க பிரியமான சகோதர சகோதரிகளே, இறக்கும் வரை நம்பிக்கையோடு இருக்கணுமா? ஆண்டவரிடத்துல நம்ம ஒரு காரியத்தை குறித்து கேட்டுக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி நடக்கும், நாளைக்கு நடக்கும், நடக்குமா நடக்காதுன்னு ஒரு மாதம் அதை கேட்டுக்கிட்டே இருப்போம். அது நடக்காத பட்சத்தில் நம்ம எப்படி இருப்போம்னா, ஆண்டவரிடத்துல கேட்பதை நிறுத்தி விடுவோம். ஏன்னா நான் கேட்டேன், அவர் ஒன்றும் கொடுக்கல, அதனால் இனிமேல் நம்ம அவரை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மனநிலைக்கு நம்மளே வந்துடுவோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நம் இறக்கும் வரை நீ நம்பிக்கையோடு, அப்படி நீ வாழ்ந்தாதான் உனக்கு என்ன சொல்ற வாழ்வையே உனக்கு முடியாக சூட்டுவேன்னு சொல்லி இந்த இறை வார்த்தையில் கொடுத்துருக்காரு. அப்போ நம்ம இறக்கும் வரை நம்பிக்கையோடு இருக்கணுமா? அவருக்கு கல்வாரியில் சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும்போது 2 கள்வர்கள் பக்கத்தில் இருந்தாங்க. அப்போ ஒருத்த ஆண்டவர் இடத்துல நம்பிக்கை இல்லாம இருந்தான். அவன் எங்கே போனான்? பாதாளத்துக்கு போனான். இன்னொருத்தன் ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைத்தான். அப்போ முழு நம்பிக்கை வச்சோன்னா அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாயின்னு சொல்லி அவனுடைய நம்பிக்கையின் மித்தமாய் அவன் இறந்த பொழுது அவனை வான்வீட்டிற்கு அவரோடு அழைத்து சென்றுக்கிறார். அப்போ பாருங்க, இறக்கும் வரை நாம் ஆண்டவரிடத்துல நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடரணும். பாதியில் முடிஞ்சு போகிறது இல்லை. நம்ம படைத்தவர் பரமன், உலகத்தை படைச்சிருக்காரு, நம்மளை படைத்த தேவன், அவரை தவிர நம்மளுக்கு வேறு யாருமே இந்த உலகத்தில் இல்லை. அந்த மனநிலை நமக்கு வரணும். அப்போ தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களும் ஐஸ்வர்யங்களும் அதிகமாய் கிடைக்கும். இறக்கும் வரை நம்பிக்கையோடு இருக்க சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கார். இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். திருவெளிப்பாடுல 2வது அதிகாரத்தில் கொடுத்துருக்கிற வார்த்தைகளெல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தைகள். நம்ம இந்த நாளில் கூட சோர்ந்து போயிருக்கிறோம். எந்த ஒரு காரியமும் நடக்கலையே, எனக்கு எல்லாமே எதிராகவே நடக்குதே, ஒரு வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சாலும் சம்பளம் கிடைக்கல, பண கஷ்டம், மன கஷ்டம், கடன் பிரச்சனை, பல பிரச்சனையினால நாங்கள் வாடிக்கிட்டு இருக்கோமே, நாங்கள் என்ன செய்வது நாங்கள் எவ்வளோதான் போராடுறது, நாங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறனால எல்லாரும் எங்களை ஏளனமாக பார்க்குறாங்க அப்படின்ற சூழ்நிலையில் நம்ம தவிச்சுட்டு இருக்கோமா? இறக்கும் வரை ஆண்டவர் இடத்துல நம்ம நம்பிக்கையாக இருப்போம். இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நாள் மாறும். இந்த நாளில் கூட ஆண்டவர் இடத்துல நம்ம ஜெபிப்போமா? எங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கன்னு ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, கடந்த நாட்கள் நாங்கள் எப்படி வாழ்ந்தோம் என்றது எங்களுக்கு முக்கியமல்ல தகப்பனே. இனி வரும் நாட்களில் உம்மை நாங்கள் புரிந்து கொண்டு உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் எங்கள் உள்ளத்தில் ஏந்தி அதன்படி நாங்கள் வாழ எங்களுக்கு வழியை நீ தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இறக்கும் வரை நம்பிக்கையோடு நாங்கள் இருக்க எங்களுக்கு உம்முடைய வல்லமையை கொடுங்கப்பா. உம்முடைய வல்லமையை கொடுத்து எங்களை பலப்படுத்துங்கப்பா. நாங்கள் பலவீனத்தில் சோர்ந்து போயிற ஆண்டவரே, சோர்ந்து கீழே விழுகிற நேரங்களெல்லாம் உம்முடைய கரங்களை கொடுத்து கொண்டு எங்களை அப்பா தூக்கி நிறுத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்குறப்பா. மருத்துவமனையில் அப்பா அந்த பிரசவத்திற்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல சுகப்பிரசவத்தை கொடுத்து தாயும் சேயுமாய் நல்லபடியாக வீடு வந்து சேர நீங்கள் கிருபை தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வீடியோவில் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.